அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PGTRB சம்மந்தமான வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு PGTRBக்கு பார்த்திங்கன்னா புது சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பெரும்பான்மையும் மாறலை, ஒரு சில இயல்கள் மட்டும் புதுமையான செய்திகளை நமக்கு கொடுத்துருக்காங்க, புதுமையான தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொல்காப்பியர் கால தமிழ் பற்றி பார்க்க போகிறோம். முதல் வினா, தொல்காப்பியர் குறிப்பிடும் பதிலிடு பெயர்கள் எத்தனை அப்படின்னா 3. தன்மை, முன்னிலை, படர்க்கை. ரெண்டாவது வினா, ஐ என்பதை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார் அப்படின்னா உயிர் மயக்கம் என்ற பெயரில் குறிப்பிடுறார். மூன்றாவது வினா, வினையெச்சத்தை தொல்காப்பியர் எவ்வாறு கூறுகிறார்? வினையெஞ்சு கிளவி. வினையெச்சத்தை தொல்காப்பியர் எவ்வாறு கூறுகிறார் அப்படின்னா வினையெஞ்சு கிளவி. நான்காவது வினா, வேற்றுமைகள் 8 என வகுக்கப்பட்டது வடமொழியை பின்பற்றிய மரபு என்று கூறுபவர் யாருன்னா டாக்டர் கால்டுவெல். வேற்றுமைகள் 8 என வகுக்கப்பட்டது வடமொழியை பின்பற்றிய மரபு என்று கூறுபவர் டாக்டர் கால்டுவெல். ஐந்தாவது வினா, கால இடைநிலைகளை பற்றி கூறாதவர் தொல்காப்பியர். கால இடைநிலைகள் பற்றி சொல்லாதவர் யாருன்னா தொல்காப்பியர். ஆறாவது வினா, வகரமை எத்தனை சொற்களில் ஈராக வரும் அப்படின்னா 4 சொற்களில் ஈராக வரும். அவ்வு, இவ்வு, உவ்வு, தெவ்வு என 4 சொற்களில் வரும். வகரமை எத்தனை சொற்களில் இறுதியாக வரும் அப்படின்னா 4 சொற்கள். ஈறு அப்படின்றது இறுதி என்ற வார்த்தையை குறிக்கக்கூடியது. ஏழாவது வினா, செய என்னும் வினையெச்சம் காணப்படும் 8 தொகை நூல் எதுனா புறநானூறு. செய என்னும் வினையெச்சம் காணப்படும் 8 தொகை நூல் புறநானூறு. எட்டாவது வினா, உண்டு என்னும் குறிப்பு வினைமுற்று சங்க தமிழ் நூல்களில் எவற்றில் வருகின்றன அப்படின்னா அஃறிணை ஒருமையிலும் பன்மையிலும் வருகின்றன. உண்டு என்னும் குறிப்பு வினைமுற்று சங்க தமிழ் நூல்களில் எவ்வாறு வரும், எவற்றில் வரும் அப்படின்னா அஃறிணை ஒருமையிலும் பன்மையிலும் வரும். ஒன்பதாவது வினா, கிழக்கு மேற்கு என்ற இரு சொற்களும் முறையே சங்க காலத்தில் எப்பொருளில் வருகின்றன அப்படின்னா கீழ் மேல் என்ற இடப்பொருளில் வருகின்றன. கிழக்கு மேற்கு என்ற இரண்டு சொற்களும் முறையே சங்க காலத்தில் எப்பொருளில் வருகின்றது அப்படின்னு பார்த்தோன்னா கீழ் மேல் என்ற இடப்பொருளில் வருகின்றன. பத்தாவது வினா, பல்லவர்கள் கால தமிழில் நிபந்தனை ஏற்ற உருவாக வந்தவை எவை அப்படின்னா ஆள், ஏல், இல். பல்லவர்கள் கால தமிழில் நிபந்தனை எச்ச உருபாக வந்தவை ஆள், ஏல், இல். 11வது வினா, ஆயுதம் தனி ஒளியனாக கருதப்பட்டது எந்த நூல் காலத்தில் வருகிறது அப்படின்னா திருக்குறள் காலம். ஆயுதம் தனி ஒளியனாக கருதப்பட்டது எந்த நூலினுடைய காலம் அப்படின்னா திருக்குறளுடைய காலம். 12வது வினா, ஆயுதம் தனி ஒளியனாக யகரமையுடன் எதுகையில் எந்த நூலில் வருகிறது அப்படின்னா பெருங்கதை என்ற நூலில் வருது. ஆயுதம் தனி ஒளியனாக யகரமெய்யுடன் எதுகையில் எந்த நூலில் வருகிறதுனா பெருங்கதை. 13வது வினா, இறந்த காலம் இறப்பல்லா காலம் என்ற வேறுபாடு காணப்படக்கூடிய காலம் என்ன காலம்? சங்க காலம். இறந்த காலம் இறப்பல்லா காலம் என்ற வேறுபாடு காணக்கூடிய காலம் சங்க காலம். 14வது வினா, ஒரு பெயர் சொல்லுக்கு பதிலாக இட்டு வழங்கப்படும் இன்னொரு பெயர் என்னன்னா பதிலிடு பெயர். ஒரு பெயர் சொல்லுக்கு பதிலாக இட்டு வழங்கக்கூடிய இன்னொரு பெயருக்கு பெயர் பதிலிடு பெயர். 15வது வினா, மொழியியல் உராய்வு மையம் நிறுவப்பட்ட பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். மொழியியல் உராய்வு மையம் நிறுவப்பட்ட பல்கலைக்கழகம் எதுனா அண்ணாமலை பல்கலைக்கழகம். 16வது வினா, இறந்த கால இடைநிலையில் பல்லவர்கள் காலத்தில் பெருவாரியாக வந்த இடைநிலை எதுனா இன்னு. இறந்த கால இடைநிலையில் பல்லவர்கள் காலத்தில் பெருவாரியாக வந்த இடைநிலை இன் என்ற இடைநிலை. 17வது வினா, முன்னிலை பன்மை சொல்லாகிய நீயீர் என்பது பரிபாடலில் எவ்வாறு வந்துள்ளது அப்படின்னா நீர் என்ற பொருண்மையில் வந்துள்ளது. முன்னிலை பன்மை சொல்லாகிய நீயீர் என்பது பரிபாடலில் எவ்வாறு வந்துள்ளது? நீர் என்ற பொருண்மையில் வந்துள்ளது. 18வது வினா, நீர்கள் அப்பர் தேவாரத்தில் காணப்படும் இந்த சொல் என்ன வடிவம் அப்படின்னா இரட்டை பன்மை வடிவம். நீர்கள் என்பது அப்பர் தேவாரத்தில் காணப்படுகிறது. இந்த சொல்லினுடைய வடிவம் என்னன்னா இரட்டை பன்மை வடிவம். 19வது வினா, அரசர், அரைசர், அரேசர் இந்த மாற்றம் இடம்பெற்ற காலம் யாருடைய காலம்னா சோழர் காலம். அரசர் என்பது அரைசர், அரேசர் இவ்வாறு மாற்றமடைந்த காலம் சோழர் காலம். 20வது வினா, மணிப்பிரவாள நடையில் கல் என்பது எவ்வாறு மாறுகிறது? கொல் என மாறுகிறது. மணிப்பிரவாள நடையில் கல் என்பது எவ்வாறு மாறுகிறது? கொல். 21வது வினா, ஆயுதம் தொல்காப்பியர் காலத்தில் ஓர் ஒளியன் நிலையில் இருந்தது என்று கூறுபவர் யாருன்னா கியூபர். ஆயுதம் தொல்காப்பியர் காலத்தில் ஓர் ஒளியன் என்ற நிலையில் இருந்தது என்பவர் கியூபர். 22வது வினா, நிலைமொழி ஈற்றில் நின்ற நகர நகரங்கள் காலப்போக்கில் ஆயுதமாக திரிந்தன என்று கூறியவர் யாருன்னா ராதாகிருஷ்ணன். நிலைமொழி ஈற்றில் நின்ற நகர நகரங்கள் காலப்போக்கில் ஆயுதமாக திரிந்தன என்று கூறியவர் யாருன்னா ராதாகிருஷ்ணன். 23வது வினா, தொல்காப்பியர் காலத்தில் வழக்கிலிருந்து அவர் குறிப்பிடாத இறந்த கால விகுதிகள் என்னன்னா இரு இட்டு. தொல்காப்பியர் காலத்தில் வழக்கில் இருந்தும் அவர் குறிப்பிடாத இறந்த கால இடைநிலை விகுதிகள் இரு இட்டு.
24வது வினா, தொல்காப்பியர் மிகுதியாக பயன்படுத்தும் இறந்த கால விகுதி எதுனா இகரம். தொல்காப்பியர் மிகுதியாக பயன்படுத்தும் இறந்த கால விகுதி இகரம். 25வது வினா, உயிரெழுத்துக்கும் மெய்யெழுத்துக்கும் இடையில் ஆயுத எழுத்தை எழுதும் மரபு யாருடைய காலத்தில் இருந்ததுன்னா ஔவையார் கால மரபு. உயிரெழுத்துக்கும் மெய்யெழுத்துக்கும் இடையில் ஆயுத எழுத்தை எழுதும் மரபு யாருடைய காலத்தில் இருந்தது? ஔவையார் காலத்தினுடைய மரபு. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் தமிழ் குறித்து 25 வினாக்கள் பார்த்தோம். அதாவது தொல்காப்பியர் கால தமிழில் என்னென்ன இலக்கண மாற்றங்கள் எல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். தொடர்ந்து நம்ம பார்த்திங்கன்னா learn tamil study சேனலில் இனிமேல் நம்ம புது யூனிட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, புது சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவை பார்க்கலாம். கட்டாயமாக நம்ம learn tamil study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.